லேட்ரான் பூமி உருவானை கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் தான், சரிங்களா, வாட்டரை உருவாச்சு. அப்போது அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடிவேலு சொல்கிற மாதிரி இது ஒரு அக்கினி குழம்பா இருந்துச்சு. ஆமாம், ஃபுல்லாக வந்து எரிமலை குழம்புகளும் புகை மண்டலங்களும் மட்டும்தான், சரிங்களா? அப்படி இருந்த யூனிவர்ஸ் என்ன ஆச்சு நமக்கு தெரியும். இப்போது ஒரு சோத்து சட்டியில் பா இது மூடி வைக்க தட்டை மூடி வைக்கிறீங்க, என்ன ஆகும்? அந்த நீராவி மேலே போய் குளிர்ந்ததுக்கப்புறம் மூடியோட டாப்பில் தண்ணி ஒட்டியிருக்கும். இது பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா கண்டென்சேஷன் அப்படிம்பாங்க, சரிங்களா? ஸோ நீராவி ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை குறையும் பொழுது அது நீராய் மாறும், ஆவி நீராய் மாறும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேருந்து போன அந்த வெப்ப குழம்பெல்லாம் மேலே குளிர் நீராக மாறி மழையாக பொழிந்து அங்கங்கே பள்ளங்களை ஃபுல்லாக கடல்களாக நிரப்புது. அப்படி உருவானது தான்.